தேவிகுளம், பீர்மேடு, உடும்பஞ்சோலை இந்த மூன்றுமே தமிழகத்தோடு இருந்தது. மதுரை மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவிலே இருந்தது. தேவிகுளத்தில் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தமிழர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல. பீர்மேட்டுல கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு டு எழுபத்தி ஏழு சதமான தமிழர்கள் பீர்மேடு தாலுகாவில். கேரளம் உருவாவதற்கு முன்பு உருவானது. முழுக்க முழுக்க தேயிலை தோட்டங்கள் நிரம்பிய தேவிகுளத்திலே தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தமிழர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இரட்டை உறுப்பினர் தொகுதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தேவிகுளத்தில் ஒரு தமிழர் தான் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும். இத்தனை பேருக்கு நமக்கு தெரியும். அப்போ அதையெல்லாம் பிரித்து நாம் என்ன செய்து விட்டோம்? கேரளாவுக்கு போற போக்கிலே கொடுத்தோம். அந்த மொழிவழி பிரிவினை இந்தியாவில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்திய போது திருவிதாங்கூர் ஒரு சமஸ்தானம், கொச்சி ஒரு சமஸ்தானம், அந்த பக்கம் மலபார், சென்னை ராஜதானியுடைய இருக்கிறதாக kerala ஒன்றாக இல்லை, மூன்றாக இருந்தது. தமிழகம் ஒன்றாக இருந்தது, kerala மூன்றாக இருந்தது. இப்ப இந்த மூன்றும் ஒன்று சேர்கிறது. அந்த மொழிவழி பிரிவினை குழு அமீர் குன்சுரு ஒரு உறுப்பினர், பணிக்கர் ஒரு உறுப்பினர், இந்த மூணு பேர் தான் மொத்தம். அதுவே தவறு. நியமிக்கப்பட்ட குழுவிலே மூன்று பேர் மட்டும் இருக்காங்க. அவங்க நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மொழி வழியாக மாநிலங்களை பிரிக்க வேண்டும் என்று சொல்லி பண்டித ஜவஹர்லால் நேரு அரசாங்கம் நியமித்த அந்த கமிட்டியை முதல்ல கேட்பதற்கு நாதியற்ற மக்களாக இடுக்கி மாவட்டத்திலே தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலையில் வாழ்ந்த தமிழ் மக்கள் படுக்க போகும்போது தமிழனாக படுக்க போன ஒரு தமிழன் காலையில் எழுந்திருக்கும் போது மலையாளியாக எழுந்தான். இன்னைக்கு அங்க நிலைமை எப்படி இருக்கு? கேரளத்துல தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலையில பாலக்காட்டை கேரளாவோடு சேர்த்ததுக்கு ஏதாவது நியாயம் இருக்கா? அட்டப்பாடியில் இருக்கக்கூடிய ஆதிவாசிகள் தங்களை தமிழர்கள் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நாம பேசினா மொழி தீவிரவாதிங்கிறான், தமிழ் தீவிரவாதிங்க. வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்பவன் தான் உண்மையான வரலாற்று ஆசிரியர். நாங்க கதை எழுத முடியாது ஜெயகாந்தனை மாதிரி, வைக்கம் முகமது பஷீரை மாதிரி நாங்க பக்கம் பக்கமா என்ன செய்ய முடியாது, பழங்கதைகளை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது வாசுதேவன் நாயர் மாதிரி. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்பே அந்த குடகை தமிழகத்தோடு சேர்த்திருப்பதற்கு இவர்கள் இயக்கம் நடத்தியிருப்பார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு குடகு அங்கே போயிடும். அதிகார சண்டை நடந்தது. பெரியாரா பேரறிஞர் அண்ணாவா, ஆப்போசியா தந்தை பெரியாரா? நீங்க எல்லாம் உங்களுக்குள்ள சண்டையை போட்டு என்ன செஞ்சீங்க? சொந்த நிலங்களை கேரளாவிற்கு தாரை வார்த்ததனுடைய விளைவு இடுக்கி மண்ணில் ஒரு சாதி சான்று மறுக்கப்பட்டு இன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய தமிழ் பிள்ளைகளால் உயர்கல்விக்கு செல்ல முடியவில்லை.
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் ஐந்து மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் பென்னிகுயிக் பாலசிங்கம் அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இந்த மொழிவழி மாநில பிரிவினை இருக்குல்லன்னா, அதில் எப்படி வந்து பெரும்பாலும் தமிழர்கள் வாழுகிற பகுதி வந்து கேரளாவுக்குள்ளே எப்படின்னு போச்சு?
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவழியாக மாநிலங்கள் பிரிக்கப்படுகிறது.
சரி.
அதுவரை இப்போ சென்னை மாகாணம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு பரந்து விரிந்த ஒரு மாகாணம். ஆந்திராவினுடைய விசாகப்பட்டினம், karnataka த்தில் இருக்கக்கூடிய கூர்க், இன்றைக்கு இருக்கக்கூடிய மடிக்கேரி, karnataka த்தினுடைய நெற்களஞ்சியமாக இருக்கக்கூடிய ராம்நகர், மாண்டியா, இந்த பகுதிகளெல்லாம் ஒரு காலத்திலே தமிழகத்தோடு இருந்தது, சென்னை ராஜதானியிலே இருந்தது.
ஓ.
கேரளாவில் இருக்கக்கூடிய மலபார், இன்றைக்கு மலபார் என்று நாம் சொல்லக்கூடிய மலப்புறத்துக்கு வடக்க காசர்கோடு வரை இது பழைய தமிழகம், பழைய சென்னை ராஜதானி. ஒரு பெரிய பரப்பாக நாம் அன்றைக்கு இருந்தோம், அதான் உண்மை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவழியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது அதை ஒரு மோசடியாகத்தான் நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். அது ஒரு மோசடி,
மொழிவழி மாநில பிரிப்பு என்பது ஒரு மோசடிங்கிறீங்க.
மோசடி.
ஓஹோ. எந்த வகையில் என்ன?
அதாவது
ம்.
கேரளாவை எடுத்துக்கிடுவோம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவை எடுத்துக்கிடுவோம்.
ம். ம்.
ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலை, இந்த மூன்றுமே ஒரு காலத்திலே தமிழகத்தோடு இருந்தது. மதுரை மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவிலே இருந்தது.
ஓஹோ.
தேவிகுளம், பீர்மேடு, உடுமஞ்சோலை, இந்த மூன்று தாலுகாவும். அப்ப இந்த மூன்று தாலுகாவிலும் தேவிகுளத்தில் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தமிழர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தமிழர்கள்.
ஓஹோ. ம்.
பீர்மேட்டில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு டு எழுபத்தி ஏழு சதமான தமிழர்கள் பீர்மேடு தாலுகாவில். இந்த ரெண்டும் பழமையான தாலுகா,
ம்.
பழமையான தாலுகா, கேரளம் உருவாவதற்கு முன்பு உருவான தாலுகா இந்த ரெண்டும். முழுக்க முழுக்க தேயிலை தோட்டங்கள் நிரம்பிய தேவிகுளத்திலே தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தமிழர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இரட்டை உறுப்பினர் தொகுதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தேவிகுளத்தில் ஒரு தமிழர் தான் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும்.
ஓஹோ.
எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்?
தெரியாது. ம்.
அப்போ அதையெல்லாம் பிரித்து நாம் என்ன செய்து விட்டோம்? கேரளாவுக்கு போற போக்கிலே கொடுத்து விட்டோம். அந்த மொழிவழி பிரிவினை இந்தியாவில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்திய போது கேரளா ஓரணியில் நின்றது. அன்றைக்கு கேரளா மூன்று பிரிவாக இருந்தது. திருவிதாங்கூர் ஒரு சமஸ்தானம், கொச்சி ஒரு சமஸ்தானம், அந்த பக்கம் மலபார், சென்னை ராஜதானியுடைய இருக்கிறதாக. கேரளா ஒன்றாக இல்லை, மூன்றாக இருந்தது.
ம்.
தமிழகம் ஒன்றாக இருந்தது, கேரளா மூன்றாக இருந்தது. இப்ப இந்த மூன்றும் ஒன்று சேர்கிறது. அந்த மொழிவழி பிரிவினை குழுவினுடைய உறுப்பினராக பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்ட கே எம் பணிக்கர் ஒரு ராஜதந்திரி.
சீனாவுக்கான முதல் இந்திய தூதர் அவர், மாசே துங்கை சந்தித்தவர் கே எம் பணிக்கர். ஒரு வரலாற்று ஆய்வாளர், ஒரு வரலாற்று எழுத்தாளர், ஒரு ராஜதந்திரி, கூடுதலாக சீனாவுக்கான தூதராக பண்டித நேரு அவர்களால் நியமிக்கப்பட்ட அந்த கே எம் பணிக்கரை இந்த மொழிவழி பிரிவினை கமிட்டிக்குள் கொண்டு வந்தார் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள். அன்னைக்கே ஆரம்பிச்சது நமக்கான பீடை. அந்த மொழிவழி பிரிவினை குழு பசல் அலி, நீதியரசர் பசல் அலி தலைமையில உருவாக்கப்பட்ட அந்த குழுவிலே அமீர் குன்சுரு ஒரு உறுப்பினர், பணிக்கர் ஒரு உறுப்பினர், இந்த மூணு பேர் தான் மொத்தம். அதுவே தவறு. நியமிக்கப்பட்ட குழுவிலே மூன்று பேர் மட்டும் இருக்காங்க. அவங்க நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மொழி வழியாக மாநிலங்களை பிரிக்க வேண்டும் என்று சொல்லி பண்டித ஜவஹர்லால் நேரு அரசாங்கம் நியமித்த அந்த கமிட்டியை முதல்ல தவறு. நாங்கள் இதை ஒரு இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்கோம் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ மூணு பேர் கொண்ட கமிட்டி இவ்வளவு பெரிய நாட்டில் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்து நாங்கள் எல்லையை நிர்ணாம் நிர்மாணிக்க போகிறோம் என்று சொன்னால் அதுவே சுத்த கம்பம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் என்ன செய்து, தேவிகுளம் பீர்மேடு மூணாறுல எங்க இருக்குன்னா கேரளாவில் இருக்குன்னு சொல்லுது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்பு வரை அது தமிழகத்திலே இருந்தது.
ஓ.
இன்னும் சிலர் நம்ம ஆட்கள் சொல்றான், அது கேரளாவில் இருக்க போயாது நல்லா இருக்கு, தமிழ்நாட்டில் இருந்தா குப்பையாக்கிறோம்னு சொல்லுதான். அது தவறான வாதம் என்பது அவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கேரளாவிலே ஏ கே கோபாலன், இந்தியாவில் இந்த கேரளத்தினுடைய முதல் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் A K Gopalan, E M S Namboodiripad, அன்றைக்கு இருந்த கேரள காமுதியினுடைய ஆசிரியர், மலையாள மனோரமாவினுடைய ஆசிரியர், எல்லாம் ஒரு பெரிய எஸ்என்டிபி உருவாக்கப்பட்ட, ஈழவ மக்களுடைய விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட எஸ்என்டிபி, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்எஸ்எஸ் நாயர் சர்வீஸ் சொசைட்டி, எல்லா தலைவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஐக்கிய கேரளம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த kerala இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி காசர்கோட்டை வட எல்லையாகவும் பாறசாலையை தென் எல்லையாகவும் நியமித்து கிழக்கு பகுதியில் வந்து இடுக்கி மாவட்டத்தில் ஒரு பிட்ட கூட விட்டுக் கொடுக்க முடியாது என்பதிலே தீர்மானமாக இருந்தார்கள். நீலகிரியை கேட்டான், கூடலூரை கேட்டான், கோத்தகிரியை கேட்டான், ஊட்டியை கேட்டான். ஐக்கிய கேரள கமிட்டி என்ன சம்பந்தம்? வயநாடு மாவட்டத்திலிருந்து ஒரு பாதை இருக்கு சுல்தான் பத்தேரி வழியா, வயநாடு மாவட்டத்திற்குரிய சுல்தான் பத்தேரி வழியா நீலகிரிக்கு நாம் வந்து விட முடியும், கூடலூருக்கு வந்து விட முடியும். வய வயநாடு வந்து அந்த பக்கம் போயிடுச்சு. வயநாடு என்பது பழைய தமிழகம். சுல்தான் பத்தேரி, வைத்திரி, மானந்தவாடி எல்லாமே பழைய தமிழகம். ஊட்டியை கேட்கிறான், நீலகிரி எங்களுக்கு கொடு, கூடலூர் கொடு, கோத்தகிரி கொடு, குன்னூர் கொடு, சேரம்பாடி கொடு, எல்லாத்தையும் கேட்கிறான் ஐக்கிய கேரள கமிட்டி. தமிழகத்திலே எதிர்ப்பு இருந்ததா என்று கேட்டால் இருந்தது. வட எல்லையிலும் தென்னெல்லையிலும் எதிர்ப்பு இருந்தது. வட எல்லையிலே ஐயா மாப்போசியும் மங்கலங்கிழாரும் களத்திலே நின்றார்கள், விநாயகமும். தென்னெல்லை மார்ஷல் நேசமணி களத்தில் நின்றார். மத்திய பாகத்திலே குறிப்பாக தேனி மாவட்ட எல்லையிலே தேவிகுளம் பீரமேட்டிலே போராடுவதற்கு ஒன்று வடக்கிருந்து வருவதற்கு அவர்களுக்கு தூரம் அதிகம், தெற்கிருந்து செல்வதற்கு மார்ஷல் நேசமணி ஒருமுறை சென்ற போது அங்கு கைது செய்யப்பட்டார் ஐயா மார்ஷல் நேசமணி அவர்கள். பட்டந்தான பிள்ளை அரசால் கைது செய்யப்பட்டு மூணார் நகர வீதிகளிலே இழுத்துச் செல்லப்பட்டார்.
அடுத்து அங்க போக முடியல. கேட்பதற்கு நாதியற்ற மக்களாக இடுக்கி மாவட்டத்திலே தேவிகுளம் பீர்மேடு உடும்பஞ்சோலையில் வாழ்ந்த தமிழ் மக்கள் ஒரு நாள் இரவுல படுக்க போகும்போது தமிழனா படுக்க போனான், காலைல எந்திரிக்கும் போது மலையாளியா எந்திரிச்சான். உலகத்தில் இந்த துயரம் எங்கேயாவது இருக்கா? படுக்க போகும்போது தமிழனாக படுக்க போன ஒரு தமிழன் காலையில் எழுந்திருக்கும் போது மலையாளியாக எழுந்தான். இன்றைக்கு அங்க நிலைமை எப்படி இருக்கு? கேரளத்துல தேவிகுளம் பீர்மேடு உடும்பஞ்சோலையில பாலக்காட்டை கேரளாவோடு சேர்த்ததுக்கு ஏதாவது நியாயம் இருக்கா? நியாயம் இருக்கா? இன்றைக்கும் பாலக்காடு மாவட்டத்திற்குரிய சித்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நாற்பத்தாறு விழுக்காடு தமிழர்கள் இருக்கிறார்கள். எந்த அடிப்படையில் அங்கு போச்சு? அட்டப்பாடியில் இருக்கக்கூடிய ஆதிவாசிகள் தங்களை தமிழர்கள் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அட்டப்பாடி எப்படி போச்சு கேரளாவுக்கு? மன்னார்காடு சட்டமன்ற தொகுதி, மன்னார்காடு தாலுகாவை உள்ளடக்கிய அட்டப்பாடி எந்த அடிப்படையிலே கேரளாவுக்கு போனது? இதெல்லாம் நாம பேசினா மொழி தீவிரவாதிங்கிறான், தமிழ் தீவிரவாதிங்கிறான். வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்பவன் தான் உண்மையான வரலாற்று ஆசிரியர். நாங்கள் கதை எழுத முடியாது ஜெயகாந்தனை மாதிரி, வைக்கம் முகமது பஷீரை மாதிரி நாங்கள் பக்கம் பக்கமாக என்ன செய்ய முடியாது, பழங்கதைகளை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. வாசுதேவன் நாயர் மாதிரி, எம்டி வாசுதேவன் மாதிரி நாயர் மாதிரி என்ன செய்ய முடியாது, பழங்கதைகளை சொல்ல முடியாது. வரலாறை நிகழ்காலத்தில் சொல்பவன் தான் உண்மையான வரலாற்று ஆசிரியர். மூணு கம் மூணு பேர் தலைமையிலான கமிட்டி தாறுமாறா போச்சு, அங்கே போக இங்கே போக. கடைசியில் அதில் கே எம் பணிக்கர் ஒரு முக்கியமான நபர், ஒரு நான் முதலே சொல்லிட்டேன், ஒரு ராஜதந்திரி. அன்றைக்கு தமிழகத்திலே முதலமைச்சர் மரியாதைக்குரிய பெருந்தலைவர் kamarajar, அவரை போய் பார்க்கல இந்த கே எம் பணிக்கர். தெரிஞ்சுக்கோங்க. எங்க வர்றாரு? திருச்சிக்கு வர்றாரு. திருச்சியில யார் இருக்கா? அன்றைக்கு மிகப்பெரிய ஆளுமையாக தமிழகத்திலே கொடியை நட்டிய பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் இருக்கிறார் திருச்சி ரத்தனவேல் தேவர் மாளிகையிலே. ஈவேரா அவர்களை வந்து சந்தித்து கே எம் பணிக்கர் என்ன சொல்கிறார்? தேவிகுளம் பீர்மேடு தமிழ்நாட்டிற்கு வந்தால் kerala தலையில்லாத முண்டம் என்று சொல்கிறார். முண்டம் என்று சொல்கிறார். என்னாச்சு? போங்க பணிக்கரை பார்த்துக்கலாம். மறுநாள் தினத்தந்தியிலே ஒரு செய்தி வருகிறது. இன்னமும் அது இணையத்திலே உயிரோடு இருக்கிறது. இந்த இணையத்தில் அந்த செய்தி என்ன சொல்கிறது? பத்திரிகையாளர் தினத்தந்தி நிருபர் கேட்கிறார், தேவிகுளம் பீர்மேடு கேரளாவுக்கு போயிடுச்சு, போகட்டும், அங்கே தமிழர்கள் நிறைய வாழ்கிறார்கள், வாழட்டும், அவர்கள் பிழைப்பிற்காகத்தான் கேரளாவிற்கு போனார்களே தவிர அது அவர்களுடைய சொந்த பூமி அல்ல.
ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் தான் அவங்க
ஃப்ளோட்டிங் வந்து போகக்கூடிய வேலைக்காரர்
சொன்னது வந்து ஈவேரா ராமசாமி நாயக்கர்.
ஈவே ராமசாமி நாயக்கர்.
இல்லை, தமிழர்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக இருக்க, தமிழனுடைய நிலப்பரப்பை அங்கே வாழுகிற தமிழர்களை எல்லாருக்கும் செய்த மிகப்பெரிய ஒரு துரோகமாக இருக்குது.
karnataka த்திலே வட எல்லையிலே பெல்காம் என்ற ஒரு மாவட்டம் இருக்கிறது. இன்றைக்கு அதற்கு பெயர் பெலகாவி.
ம்.
பெலகாவி பெயர் மாற்றியது யார்? karnataka அரசாங்கம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பெல்காம் நகரத்தினுடைய மேயர், அது ஒரு மாநகராட்சி, அந்த நகரத்தினுடைய மேயர் திரு விஜய் என்பவர் என்ன செய்கிறாரு, இந்த பகுதி குறிப்பாக பெல்காம் மாவட்டம் மராட்டியர்கள் நிறைந்து வாழக்கூடிய பகுதி, இந்த பகுதியை மொழிவழி பிரிவினை கமிட்டி என்ன செய்தது?
ம்.
karnataka த்தோடு தெரியாமல் இணைத்து விட்டது. அதனால் பெல்காம் மாநகராட்சியை நான் மராட்டியத்தோடு இணைத்து தீர்மானம் நிறைவேற்றுகிறேன்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டுல
அடடா. ஆ.
தீர்மானம் போட்டு நிறைவேற்றியாச்சு.
ம்.
karnataka அதிர்ந்தது. மராட்டியத்தில் வெடி போட்டான். ஏ பெல்காம் நம்மளோட வந்துருச்சு, மாநகராட்சி மேயர் மராட்டியத்தோட இணைச்சிட்டாம்னு சொல்லி வெடி போட்டான். பக்கத்தில் இருக்கக்கூடிய சோலாப்பூர் மாவட்டத்தில், மராட்டியத்தினுடைய சோலாப்பூர் மாவட்டத்திலே வெடி போட்டு கொண்டாடினான். இங்க karnataka அதிர்ந்து போயிடுச்சு. பார்த்தான் பெல்காம்ங்கிற பேரை பெலகாவின்னு இன்னொரு வேலை செஞ்சான். karnataka த்திலே பெங்களூர் நகரத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற கட்டடமான விதான் சௌதாவை போல அங்க ஒரு குளிர்கால விதான் சௌதா கட்டடத்தை கட்டி குளிர்காலத்திலே இப்போ கூட்டத்தொடர் அங்க நடக்கு, பெல்காவில பெலகாவில நடக்கு. அனுதினமும் சண்டை நடக்கிறது எல்லையிலே.
விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்.
விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். தன்னுடைய மொழி உரிமையை நிலைநாட்ட வேண்டும், தன்னுடைய இனம் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக பெல்காம் மாவட்டத்திலே இன்றைய பெலகாவியிலே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான் மராட்டி அரசாங்கம். அவனுக்கு எவ்வளவோ சலுகை செய்து, உனக்கு அதை பண்ற இதை பண்ற. இங்க பிஜேபி ஆட்சி karnataka த்திலே, மராட்டியத்தில் பிஜேபி ஆட்சி, ஆனாலும் பெல்காம் அடங்கவில்லை. நிலம் என்பது எத்தனை முக்கியமானது என்பதை உணர்ந்தவன் தான் ஒரு மனிதன். இந்த நிலத்திற்காகத்தான் உலகமெல்லாம் போர் நடந்திருக்கிறது. இந்த நிலத்திற்காகத்தான் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலத்திற்காகத்தான் ஆயிரக்கணக்கான யுத்தங்களை இந்த பூமியிலே நடத்தி இருக்கிறார்கள். போர்கள் நடந்ததெல்லாம் நிலத்திற்காகத்தான் நடந்திருக்கிறது. அந்த நிலத்தை போகிற போக்கிலே விட்டு கொடுத்து விட்டோம் கேரளாவிடத்திலே. குமரி மாவட்டத்திலே நெய்யாற்றிங்கரை, நெடுமங்காடு, காட்டாக்கடை மூன்று தாலுகாவும் பழைய குமரி மாவட்டம் இன்றைக்கு எங்க இருக்கு? கேரளாவில் இருக்கு. கொல்லம் மாவட்டத்திலே புனலூர் தமிழகத்தினுடைய எல்லையிலே இருக்கிறது. செங்கோட்டை தாலுகாவோடு இணைந்திருக்கிறது. பகுதி அங்கிட்டு போயிடுச்சு. கொல்லம் மாவட்டத்தில் பிரதானமான நீர்ப்பாசன திட்டத்திற்கு மூலாதாரமாக இருக்கக்கூடிய க கல்லடா ஆறு தமிழகத்தை நோக்கி ஓடி வந்திருக்க வேண்டும். ஆனால் இப்போது எங்கே போகிறது? கேரளாவை நோக்கி போகிறது. ஒட்டுமொத்த கொல்லம் மாவட்டத்தினுடைய வாழ்வாதாரம், ஜீவாதாரம் அந்த கல்லடா ஆற்றை நம்பி. ராணியிலும் கோணியிலும் இன்றைக்கும் தமிழர்கள் பகுதி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்க இருக்கு? கேரளாவில் இருக்கு. தேவிகுளம் பீர்மேடு உடுமஞ்சோலையிலே தமிழர்கள் இன்றைக்கு பெருவாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் உடுமஞ்சோலை தாலுகாவே கொட்டக்குடி ஜமீன்தாருடைய சொத்து இன்றைக்கு வரைக்கும் ஆவணத்தில் இருக்கு.
ஓஹோ. ம்.
கொட்டக்குடி ஜமீன்தாருடைய சொத்து எங்க இருக்கு? கேரளாவில் இருக்கு. பாலக்காடு மாவட்டத்திலே மன்னார்காடு சித்தூர் எங்க இருந்திருக்க வேண்டும்? தமிழகத்தோடு இருந்திருக்க வேண்டும். இங்க இல்லை.
நிலம்பூர், மலப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலம்பூர், அந்த நிலம்பூர் சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னாள் சுயேட்சை உறுப்பினர் பி வி அன்வர் அவர் தான் சொன்னாரு, நிலம்பூரை சட்டமன்ற தொகுதியை இரண்டாக பிரித்து ஒரு தமிழனை ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு எம்எல்ஏவாக ஆக்க வேண்டும். அந்த அளவிற்கு தமிழக நிலம்பூரிலே தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். ஆதிவாசிகள் நிறைந்து கிடக்கக்கூடிய வயநாடு மாவட்டத்திலே வைத்திரி, மானந்தவாடி, சுல்தான் பத்தேரி தமிழர்கள் இன்றளவுக்கும் பகுதி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க போயிடுச்சு கேரளாவுக்கு. கிட்டத்தட்ட பதினான்கு தாலுகாக்களை கேரளாவுக்கு விட்டு கொடுத்தோம். ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் கேரளாவுக்கு போயிடுச்சு. கேரளத்தில் ஐக்கிய கேரளம் என்ற ஒன்றை உருவாக்கி அந்த கேரளாவை கரெக்டா ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தாங்க அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள். ஏ கே கோபாலன் அதுக்கு தலைமை தலைமை
ம் ம்
இந்தியாவிலே மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், இந்திய நாடாளுமன்றத்தினுடைய முதல் எதிர்க்கட்சி தலைவர் ஏ கே கோபாலன் ஐக்கிய கேரளத்தை உருவாக்குவதிலே தெள்ளத் தெளிவாக இருந்தார். ஆனா நாம் என்ன செஞ்சோம்? அந்த ஐக்கிய கேரளத்திலிருந்து எவர் இந்த தமிழகத்தை தனிமைப்படுத்தி தமிழகத்திலிருந்து ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பை கேரளாவுக்கு எடுத்தார்களோ அந்த கேரளத்திலிருந்து வி பி சிந்தனை இறக்குமதி செய்தோம். இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தோழர்கள் வி பி சிந்தனை இறக்குமதி செய்தார்கள். நான் கேட்கிறேன், கேரளாவிலே தமிழகத்திலிருந்து சென்று இயக்கம் நடத்திய கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்த்த ஒரு தலைவர் இருக்காரா?
ஏய், நிறைய பேர் இருக்காங்க தமிழகத்தில். பாப்பா உமாநாத்,
உமாநாத், பாப்பா உமாநாத், இன்றைக்கு இருக்கக்கூடிய தோழர் வாசுகி, மதுரையில் இருந்த விக்ரம நாயர், எல்லாரும் மலையாளிகள், மார்க்சிய தோழர்கள்.
ம் எல்லாம் ம்
நாம என்ன கேட்கிறோம்? மார்க்சியம் உலகளாவிய தத்துவம், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் வேலை செய்யலாம். ஆனால் நீங்கள் இங்கு வந்து வேலை செய்வதை போல இங்க இருக்கக்கூடிய தமிழ் கம்யூனிஸ்டுகளை வேலை செய்வதற்கு நீங்க அங்க கூட்டு போயிருக்கணும்.
கேரளாவுக்கு கொண்டு போயிருக்கணும்.
போகல, போகல. அப்ப அதுல நீங்க தெளிவா இருக்கீங்க. உங்களுக்கு போராடுவதற்கு ஒரு தமிழருக்கு தகுதி இல்லை, ஆனால் இந்த தமிழருக்கு போராடுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறது. இந்த தகுதியை, தரத்தை நிர்ணயித்தது யார் முதல்ல? இந்த மொழி தோன்றி ஐயா குணா சொல்றாரு, பத்தாயிரம் ஆண்டு ஆச்சு அப்படின்னாரு தொல்காப்பியத்தினுடைய காலத்திலே.
ஐயா மதிப்புக்குரிய ஐயா மதிப்புக்குரிய பெங்களூர் குணா.
ஆமா, கடைசியில ஒரு இருபதாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம் தொல்காப்பியம்.
ம்
அப்ப தொல்காப்பியம் என்பது ஒரு இலக்கண நூல். அப்ப இலக்கணம் உருவாவதற்கு முன்னால் இலக்கியம் உருவாகி இருக்க வேண்டும். இலக்கியம் உருவாவதற்கு முன்னால் மொழி உருவாகி இருக்க வேண்டும். மொழி உருவாவதற்கு முன்னால் எழுத்து உருவாகி இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஆண்டு பாரம்பரிய பாரம்பரியம் கொண்ட ஒரு மொழியினுடைய பிள்ளைகளுக்கு யார் வேலை செய்ய வர்றா, கற்றுக் கொடுக்க வர்றா?
பக்கத்து
பக்கத்து மாநிலத்திலிருந்து ஆள் வருது, இங்க இங்க வந்து வேலை செய்யுது.
மாற்று தேசிய இனத்தான்.
மாற்று தேசிய இனத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. கீழத்தஞ்சையிலே மிகப்பெரிய உழவர் எழுச்சி ஏற்பட்டது.
பண்ணை அடிமைகள் கிளர்ந்து நின்ற போது அவர்களுக்கு வழிநடத்த வந்த தலைவர் யார்? இந்த தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் இல்லை. பார்த்து
சீனிவாச ராவ்.
தோழர் சீனிவாசராவ் karnataka த்திலிருந்து அடிப்படையிலே பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். நிறைய தோழர்கள் என் மேலே கோவிச்சுக்கிடுவாங்க, சீனிவாசராவ் குற்றம் சாட்டுறீங்க, அவருடைய வேலை மிகப்பெரிய வேலை என்று. அவருக்கு முதல்ல தமிழ் தெரியுமா?
தெரியாது.
ஒரே கேள்விதான் என்னுடைய தோழர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கேள்வி.
ம்
உங்களுக்கு இல்லாத தகுதி தோழர் சீனிவாசராவுக்கு என்ன வந்தது? களத்திலே நின்று போராடியவர்கள் நீங்கள், களத்திலே நின்று மடிந்தவர்கள் நீங்கள், பண்ணை முதலாளிகள் எடுத்து ஊர்வலம் போனவர்கள் நீங்கள். ஆனால் உங்களுக்கு தோள் கொடுக்கிறேன் என்று சொல்லி வந்தவருக்கு நீங்கள் பேசிய மொழி தெரியாது. என்ன இது ஐஏஎஸ் அதிகாரியா? மராட்டியத்துக்காரன் tamilnadu கேட்டுற ஐஏஎஸ் இங்கே வந்து தமிழை கற்றுக்கிடுவான். என்ன என்ன சொல்லுதோ அப்படிமா. அப்போ போராடுவதற்கு கூட எங்களுக்கு தகுதி இல்லை என்கிற அடிப்படையிலே எங்களை மொழி ரீதியாக, இன ரீதியாக, நில ரீதியாக வஞ்சித்த ஒரு சமூகத்திலிருந்து நீங்க ஆட்களை கொண்டு விட்டு இவன் தான் உன் தலைவன் பாத்துக்க.
ம்
இன்னைக்கும் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குறாங்க? தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த தொழிற்சங்கவாதியா வி பி சிந்தன். சிங்காரவேலரை விடவா? செங்கொடியை இந்த இந்திய மண்ணிலே, இந்திய பெரும்பரப்பிலே தூக்கி பிடித்து முதலில் ஏற்றியவன் எங்களுடைய சிங்காரவேலர். அவரை விட ஒரு தலைவர் இந்த மண்ணில் உண்டா? ஏசிய டாங்கே அதுக்கு பின்னால பின்னாடி வந்தவர்.
பின்னாடி வந்தவர்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஆர் எஸ் எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே உருவாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நாக்பூரிலே கேச டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் ஆர் எஸ் எஸ் ஐ உருவாக்கிய அதே காலகட்டத்தில் செங்கொடியை சென்னை மண்ணில் ஏற்றியவர் எங்களுடைய சிங்காரவேலர். அவருடைய மண்ணுக்கு நீங்க என்ன செய்றீங்க? எங்கிருந்தோ ஆட்களை இறக்குமதி செய்து இவர்தான் உங்களுடைய தலைவர். பாத்துக்க பாத்துக்க. பிடல் காஸ்ட்ரோ மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. சர்வாதிகார அமெரிக்காவை எதிர்த்து இயக்கம் நடத்தி கொண்டிருப்பவர் நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக. ஐம்பதாவது வருஷம் என்ன பண்ணாரு அவரு? தன்னுடைய உடன் பிறந்த தம்பியான ரவுல் காஸ்ட்ரோவை கொண்டு வந்து எனக்கு அடுத்து நீதாண்டா அதிபர்னு சொல்லி உட்கார வச்சவர். நாம் என்ன செய்யறோம்? முன்மாதிரியாக எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய ஆட்சியை குடும்ப ஆட்சி என்று சொல்கிறோம். அப்படியானால் கியூபாவில் இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி என்ன ஆட்சி? எவ்வளவு பெரிய, கிட்டத்தட்ட எண்பத்தையாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பை அண்டை மாநிலங்களிடத்திலே இழந்து நிற்கிறோம்.
karnataka, ஆந்திரா, kerala மூணுலையும் சேர்த்து.
கொடவா நாச்சப்பா karnataka த்திலே குடகு மக்களுடைய ஆகப்பெரிய தலைவர். கொடவா நாச்சப்பா சொல்றாரு, நாங்கள் தமிழகத்தோடு சேர விரும்புகிறோம். இப்போ
ம்
நாங்கள் தமிழகத்தோடு சேர்ந்தால் காவிரி எந்த சிக்கலும் இல்லாமல் தமிழ்நாட்டிற்கு வந்து சேரும். நாங்க சொல்லல, கொடவா நாச்சப்பா குடகு மக்களுடைய ஆகப்பெரிய தலைவர், துளு மொழி பேசக்கூடியவர், அவர் சொல்றார். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்பே அந்த குடகை தமிழகத்தோடு சேர்த்திருப்பதற்கு இவர்கள் இயக்கம் நடத்தியிருப்பார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு குடகு அங்கே போயிருக்கு. அதிகார சண்டை நடந்தது. பெரியாரா பேரறிஞர் அண்ணாவா? யார் பெரியவர்?
ஆப்போசியா தந்தை பெரியாரா அப்படியே வச்சுக்கிடுவோம். நீங்கெல்லாம் உங்களுக்குள்ள சண்டையை போட்டு என்ன செஞ்சீங்க? சொந்த நிலங்களை கேரளாவிற்கு தாரை வார்த்ததனுடைய விளைவு இடுக்கி மண்ணில் ஒரு சாதி சான்று மறுக்கப்பட்டு இன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய தமிழ் பிள்ளைகளால் உயர்கல்விக்கு செல்ல முடியவில்லை,
படித்து முடித்தா வேலைக்கும் போக முடியல,
போக முடியல. நாங்களே இன்னைக்கு சொல்றோம், மலையாளத்தை நீ ஒரு விருப்ப மொழியாக கற்றுக்கொள், வேற வழி இல்லை, வழியில் அங்கே பிறந்துட்டு ஏழாவது தலைமுறை இடுக்கி மாவட்டத்திலே தமிழர்கள், நீ அங்கே வாழு, வேற வழி இல்லை, இங்கே வர முடியும், இங்க உனக்கு என்ன இருக்கு, இங்க உனக்கு என்ன இருக்கு, நீ அங்கதான் அங்கதான் பிறந்து அங்கதான் வாழணும். வேலை உத்தரவாதம் இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ஒன்பதுக்கு பிறகு அரசு வேலை இல்லை. மலையாளத்தில் எழுத படிக்க தெரிந்த வேலைன்னு சொல்லுதான். ஒரு லெட்டரை தமிழ்ல கொடுக்க முடியல. தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதியில் ஒரு லெட்டரை தமிழ்ல கொடுக்க முடியல, மலையாளத்தில் எழுதுறாங்க. ஒரு தாலுகா ஆபீஸ்ல தன்னுடைய மகனுக்கு பிறந்த சான்று கேட்டு போய் நின்றால் மலையாளத்துல பெட்டிஷன் எழுதி கொண்டு வாடான்னு. மொழி சிறுபான்மையினராக நீ ஏன்டா கேரளாவில் தமிழர்களை நீ இன்னும் அங்கீகரிக்கல? மொழி சிறுபான்மையினர் என்று சொன்னால் அவனுக்கான உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்பதால் கேரள மாநில அரசு அங்கு வாழக்கூடிய தமிழர்கள் கிட்டத்தட்ட நாற்பது முதல் ஐம்பது லட்சம் பேர் வரை இருக்கக்கூடிய தமிழர்களை மொழிவழி சிறுபான்மையினராக அங்கீகரிக்க மறுக்கிறது. கேரளாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஜாதிகளுக்கும் தமிழ்நாட்டில் நினைத்த ஒரு மணி நேரத்தில் சாதி சான்று
சான்றிதழ் கொடுக்குறான், சாதி சான்றிதழ் கொடுக்குறான்.
கொடுக்கிறான். அப்ப மொழிவழி பிரிவினை என்பது பல்வேறு தாக்குதல்களை இந்த இனத்தின் மீது நடத்தி அடக்கி ஒடுக்கி ஒரு ஓரமா உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதுவா பரப்பு? இதுவா தமிழகம்? நீங்க தமிழக வரைபடத்தை வச்சு பாருங்க, இதுதான் தலையில்லாத முண்டம்.
இந்திய
இது ஒரு சேஃபில் ஒரு வடிவமற்ற ஒரு மாநிலமாக
இந்தியாவில் மொழிவழி மாநிலமாக பிரிக்கப்பட்ட போது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட ஒரே மாநிலம் தமிழக தமிழகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
தமிழகம்தான். அதுல எந்த மாற்று கருத்து? எண்பத்தையாயிரம் சதுர கிலோமீட்டரை விட்டு கொடுத்தோம்.
விட்டு கொடுத்துருக்கோம்.
இல்லாட்ட இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலமாக மத்திய பிரதேசம் இருக்கிறது, தமிழகம் இருந்திருக்கு. மக்கள் தொகை அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்தை பின்னுக்கு தள்ளி தமிழகம் முதல் மாநிலமாக இருந்திருக்கு.
இன்னமும் ஆந்திராவில் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய தமிழர்கள் நாங்கள் தமிழ்நாட்டோடு இணைகிறோம்னு அவங்களுடைய அந்த ஊராட்சி மன்றத்தில எல்லாம் தீர்மானம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
ம்
இன்னும் அந்த பார்டரில் இருக்கிற மக்கள், ஆமாம், அந்த பகுதியில் இருக்க மக்கள்
குப்பம், சித்தூர் பகுதியிலெல்லாம் தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறான். அவனுடைய சொந்த மொழியை, தாய்மொழியை மறக்கக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
தள்ளப்பட்டிருக்காங்க பாவம்.
உரிமைகள் மறுக்கப்படும் போது என்ன செய்வான்? வாழ வேண்டுமே. அப்போ என்ன செய்கிறான் அவன்? மாற்றி யோசிக்கிறான். மலையாளத்தை கற்றுக்கொண்டால் என்ன? இன்றைக்கு கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் நிறைய பேர் தமிழ் தமிழை தமிழ்லையும் பேசுகிறான். தமிழால் பார்த்தா தமிழில் பேசுகிறான், மலையாளியை பார்த்தா மலையாளத்தில். என்ன மாதிரியான மனநிலை, என்ன மாதிரியான நாட்டில் வாழ்கிறோம்? இது ஜனநாயக நாடு. ஒரு மூணு பேர் உட்கார்ந்து இந்த இந்த மாநிலத்தினுடைய வரைபடத்தை போட்டு இதுதான்டா உங்க tamilnadu அப்படின்னு சொல்லி கொடுத்து நம்முடைய தலையெழுத்தை தீர்மானிப்பார்கள். ஆனால் இந்த ஜனநாயகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஜனநாயகம் அல்ல. எல்லாத்தையும் தூக்கி கொடுத்தாச்சு. பதினான்கு தாலுகா கேரளாவுக்கு போயிடுச்சு.
எங்கள் அம்மா பிறந்த செங்கோட்டையை தப்பித்தவரி தமிழ்நாட்டுக்கு வச்சு அது பாதி தான் வச்சு பாதி அந்த பக்கம் போயிடுச்சு. வளமான செங்கோட்டை தாலுகாவினுடைய மேற்கு பகுதி கேரளாவிற்கும் வறண்டு கிடக்கக்கூடிய பகுதி தமிழ்நாட்டுக்கும் கொடுத்து என்ன செஞ்சாச்சு? செங்கோட்டை தாலுகாவை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாச்சு, எங்களுக்கு நெய்யாற்றிங்கரையை கொடுறான். என்ன மாதிரியான பிரிவினை இது? ஒரு மூணு பேர் இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானித்து விட முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மகாராஷ்டிராவும் கோர்ட்டுக்கு போகுது, பெல்காமுக்கு உரிமை கோரி. karnataka உம் கோர்ட்டுக்கு போச்சு. நீதிமன்றம் என்ன செய்யுது? நீதிபதி மகாஜன் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு இந்த மாநில சிக்கலை வரையறை செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அவர் அதை செஞ்சாரா செய்யலையான்னு தெரியல. மகாஜன் கமிட்டியினுடைய அறிக்கைகள் இன்று வரை வெளியிடப்படவில்லை. ஒருவேளை வெளியிடப்பட்டால் எல்லா மாநிலமும் கோர்ட்டுக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாம் என்ன கேட்குறோம்? எங்களுடைய சொந்த நிலத்தை நீங்கள் வந்து என்ன தட்டி பறித்து கொண்டீர்கள். அதற்கு ஒரு கமிட்டி போட்டு ஒரு ஜீவோ மூலமாக அதை தட்டி பறித்து கொண்டீர்கள். இன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள், குறிப்பாக இடுக்கி மாவட்டத்திலே, பாலக்காடு மாவட்டத்திலே, திருவனந்தபுரம் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய, வயநாடு மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அங்கு இல்லை அங்கு வாழக்கூடிய தமிழர்களுடைய வாழ்நிலை என்பது இன்றைக்கு எந்த இடத்தில் இருக்கிறது என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். படித்தா வேலை இல்லை, நல்ல மருத்துவம் இல்லை, குடியிருக்க வீடு இல்லை, நல்ல உணவு இல்லை. ஒரு மிகப்பெரிய ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஹெக்டேர் அளவிற்கு இடுக்கி மாவட்டத்தில் மட்டும் தேயிலை தோட்டத்தை பராமரிக்கிறார்கள். கடும் குளிரும் மலையிலும் யானை காடுகளுக்குள்ளே என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய வாழ்க்கையே தொலைத்து விட்டு ஒரு பெருங்கூட்டம் என்ன செய்கிறது? கேரளாவுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் யார்? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழிலே போகிறாங்க. இன்னைக்கு நூற்றி ஐம்பது வருடத்தை தொடப்போகிறோம். இடுக்கி மாவட்டத்திற்கு தமிழர்கள் வேலைக்கு சென்றைக்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளை தொடப்போகிறோம். ஆனால் இந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளிலே அவர்களுக்காக kerala மாநில அரசால் கொடுக்கப்பட்ட உரிமைகள் என்பதை ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் நாலு வரியில முடியும். ரொம்ப வருத்தமான ஒரு விடயம் இந்த மொழிவழி பிரிவினை என்பது. இளைய சமுதாயம் என்ன செய்ய வேண்டும்? வரலாற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். வரலாறு தெரியாத இனம் வரலாறு படைக்க முடியாது.
புரியுது.
அதான் உண்மை. வரலாற்றை கற்றுக்கொள்ளாத ஒரு இனம் என்ன செய்ய முடியாது? வரலாற்றை படைக்க முடியாது.
வரலாற்றை படைக்க முடியாது.
வரலாறு என்பது முக்கியம். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தைந்திலிருந்து அமெரிக்க வரலாறு தெள்ள தெளிவாக எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது.
புரியுது.
அமெரிக்க சுதந்திர போர், ஜார்ஜ் வாஷிங்டன் லண்டனை தன்னுடைய சொந்த நாடான பிரிட்டிஷை எதிர்த்து நடத்திய அந்த சுதந்திர போராட்டத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அமெரிக்க சுதந்திர வரலாற்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வரிசையாக அந்த நாட்டை ஆண்ட ஒவ்வொரு அதிபருடைய பெயரையும் பட்டியல் போட்டு வச்சிருக்கான். ஆனால் இங்கே அழகுமுத்துக்கோனும் பூலித்தேவரும் நடத்தினார்கள் முதல் இந்திய சுதந்திர போரை. ஆனால் இங்கே என்ன சொல்கிறோம் நாம? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த சிப்பாய் கலகத்தை இப்போ என்ன செஞ்சிருக்கிறோம்? First war of Indian independence.
அதுக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே ம்
இங்கே சண்டையை போட்டாச்சு நாம. நெல்கட்டை செவல்லையும் கட்டாலங்குளத்துலையும் நம்ம ஆளுக்கு சண்டையை பிரிட்டிஷ்காரரை ஏற்றுட்டு சண்டையை போட்டு. ஆனால் என்ன சொல்கிறான், நாங்கள் படிக்கும்போது சிப்பாய் மூட்டி நின்று அதுக்கு பேர் இருந்துச்சு. நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் சிப்பாய் மூட்டி நின்று கலகம்னு இருந்துச்சு.
சிப்பாய் கழகம். ம்
அப்புறம் வந்து என்ன செஞ்சாங்க, First war, first Indian independence அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. சிப்பாய் கலகம் சிப்பாய் போராக மாறி சிப்பாய் போர் இப்போ என்ன எதில் வந்து நிற்குது? First war of Indian independence. இதான் இதான் இந்தியாவில் எழுதப்படக்கூடிய வரலாறு என்பது.
தவறான தகவல்.
இப்போ நீங்கள் நாங்கள் என்ன கேட்குறோம், இந்த புலி தவிர நீங்கள் அங்கீகரிச்சாலா இல்லையா? எங்கால அங்கீகரிச்சிங்க. கட்டாலங்குளத்தில் எங்கால அழகுமுத்து கோனார் நீங்கள் அங்கீகரிச்சிங்கல்ல, ரெண்டு பேரையும் அங்கீகரிச்சிங்க. ஆனால் அதை எப்படி உங்களால் அங்கீகரிக்க முடிஞ்சுது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கழகத்தை நீங்கள் அங்கீகரி ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ்ன்னு சொல்றீங்க. வரலாறு எழுத தெரியாத ஒரு நாட்டில் வாழ்றோங்கிறதே முதல்ல வெட்கக்கேடு.
அதே மாதிரி வந்து சாஞ்சி ராணி லக்குமி பாய், அவங்க வந்து நூறு ஆண்டு காலம் பின்தங்கியவங்க.
ஆ
நம்ம வேலுநாச்சியாருக்கு, வேலுநாச்சியாருடைய பேர் நார்த் இந்தியாவில் யாருக்குமே தெரியாது.
ம்
ஆனால்
நம்ம ஊரில் சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலே அந்த தோளில் குழந்தையோட ஒரு குதிரையில் நிற்கிற அம்மா தான் அதான் ஆளு ஜான்சி ராணின்னு தானே நம்ம ஆளுங்க சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த தமிழ்நாட்டில் வேலுநாச்சியாருங்கிற பேரை விட ஜான்சி ராணிங்கிற பேர் நிறைய பேருக்கு வச்சிருக்கு வச்சிருக்கிறாங்க.
வச்சுருக்காங்க.
இதான் இது இயல்பான உண்மை. இங்கே வச்சிருக்கிறாங்க. நம்ம விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் வேறு தாக்கூர், மாணிக் தாக்கூர்.
ம் யோசிச்சு பாருங்க. ம்
அங்கே ஒப்பானா மேற்கு வங்காளத்தில்
ம்
ஒரு சட்டர்ஜின்னு வைக்கிறதுக்கு பதிலாக மம்தா பானர்ஜி மம்தா தேவராகுமா, மம்தா nadar ஆகுமா?
அது எப்படி ஆகும்?
ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் இந்த மொழிவழி பிரிவினை என்பது தொடர்ச்சியாக நாம் பேச வேண்டிய ஒரு ஒரு பாடமாக இது இருக்குது.
சரி சரி,
இன்னும் நிறைய இருக்குது. விடுபட்ட பகுதிகள் அத்தனையும் நாம் விளக்கமாக இந்த இளைய சமூகத்திற்கு என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும், பதிவு செய்ய வேண்டும் வேண்டும்.
பதிவு செய்யணும். ரைட் ரைட்டு ரைட்டு அண்ணா, மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
ம் சந்தோஷம்.
இந்த மொழிவழி பிரிவினையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், நம்ம அதனால் இழந்த பகுதிகள், அதனால் இன்றைக்கு kerala போன்ற மாநிலங்களில் சிக்கிக்கிட்டு தமிழர்கள் படுகிற துயரங்கள், இது குறித்தெல்லாம் தெளிவாக வந்து பேசுனீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் அண்ணா.
நன்றி அண்ணே, வணக்கம். தொடர்ந்து பேசுவோம்.